அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. இன்னைக்கு நம்ம UGC NETல இருக்கக்கூடிய அந்த இலக்கண பகுதிகள் தான் நம்ம பார்க்க போறோம். முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதோட தொடர்ச்சியாக தான் நம்ம வந்து தொல்காப்பியத்தோட எழுத்ததிகாரம் தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம அதையும் பார்க்கலாம். முன்னாடி பார்த்தோம்னா மெய்மயக்கங்கள் பற்றி பார்த்தோம். வேற்றுநிலை மெய்மயக்கம்னா என்ன, உடல்நிலை மெய்மயக்கம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதுலையும் பார்த்தீங்கன்னா சிறப்பு விதி, பொது விதி, சில எழுத்துக்களுக்கு சிறப்பு விதியெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய எழுத்துக்களோட மரபையும் நம்ம பார்த்துடலாம். அதாவது வல்லின இடையின மெய்மயக்கம் வந்து சொல்லியிருக்கிறாரு. என்னன்னா இதுல பார்த்தீங்கன்னா டா ரா லா லா என்னும் புள்ளி முன்னர், அதாவது டா டகரம் ரகரம் லகரம் லா, இது வந்து புள்ளி வச்ச எழுத்து தான். எதற்காக இப்படி புள்ளி வைக்காம கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு நம்ம சொல்லக்கூடிய எளிமைக்காக தான் இப்படி நம்ம வந்து எழுதுறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம முழுமையாவே இது உயிர்மெய் எழுத்தா நம்ம வந்து எடுத்துக்க கூடாது. இது ஒரு புள்ளி வைத்த ஒரு மெய்யெழுத்தா தான் வந்து நம்ம எப்பவுமே எடுத்துக்கணும். என்னும் புள்ளி முன்னர் கா ச ப என்னும் மூவெழுத்து உரிய. என்ன அப்படின்னு சொன்னா இவர் வல்லின இடையின மெய்மயக்கம்னு சொல்றாரு. எப்படி வல்லின இடையின மெய்மயக்கம் அப்படின்னு சொல்றோம்னா இந்த ரெண்டு எழுத்து டாவும் ராவும் இந்த ரெண்டும் வந்து வல்லெழுத்துங்க. அதுக்கடுத்து லாவும் லா இது வந்து இடையின எழுத்து, இடையினம். அதனாலதான் இது ரெண்டுதையும் வந்து வல்லின இடையின மெய்மயக்கம் அப்படின்னு சொல்றாரு. எப்படி இந்த எழுத்துக்களுக்கு முன்ன பின்ன என்னென்ன எழுத்துக்கள் வரணும் வந்து ஒலிக்கணும்னு சொல்லிட்டு அந்த மெய் மயங்குதல், அதாவது ஒலிக்கிறத வந்து சொல்றாருங்க. என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா இந்த டா ரா லா லா என்னும் புள்ளி முன்னர், அதாவது கற்க, ஒரு இப்போ நம்ம சொல்றோம் கட்சி, இப்படி இருக்குன்னு வச்சுங்களேன். புள்ளி முன்னர் அப்படின்னு சொல்லும்போது இந்த புள்ளி வச்ச எழுத்துக்கு முன்னாடி இப்படிதான் பார்க்கணும், பின்னாடி பார்க்க கூடாது. சரிங்களா? இந்த புள்ளி வச்ச எழுத்துக்கு முன்னாடி கா சா பா என்ற எழுத்து வந்து அதோட இணை எழுத்துக்களோட சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்றாரு. வரலாம் அப்படின்னு அதுக்கு வந்து விதிமுறையை விளக்குறாரு. இப்போ இந்த டாவில இருந்து நம்ம ஒவ்வொரு எக்ஸாம்பிளா நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா இப்போ நம்ம இப்படி சொல்லும் போது புரிய வராது. என்னென்ன எழுத்துக்கள் வருது அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சாதான் நம்மளால அதை இன்னும் கொஞ்சம் உள்வாங்க முடியும். இப்போ வந்து இட்டு இட்டு இந்த எழுத்துக்கு இந்த மூணு எழுத்து எப்படி பொருந்தி வருதுன்னு பார்க்கலாம். கேட்கும், இது பார்த்தீங்கன்னா இந்த இட்டுக்கு முன்னாடி என்ன இருக்கு? கூன்னு இருக்கு. கூ அப்படிங்க இக்கு கூட்டல் ஆ அப்படின்னு சொல்லி இக்கு கூட்டல் ஊ அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஆனா இது வந்து கா வரிசை, ககர வரிசையில வரக்கூடியதுதான். சரிங்களா? கா கா கி கி கு கு இதுல எந்த எழுத்து வேணாலும் ககர வரிசையில வரலாம். அதாவது இந்த இட்டுன்ற எழுத்துக்கு முன்னாடி கா சா பா இது மூன்றுமே வரலான்னு சொல்றாரு. இதுக்கு வந்து நம்ம எடுத்துக்காட்டு சொல்லிட்டோம். அதுக்கடுத்து கட்சி, இது பாட்டுங்க சாவுக்கு இந்த எழுத்துக்கு முன்னாடி சா வந்திருக்கு. சரிங்களா? அதுக்கடுத்து திட்பம், திட்பம் பா பகரமாவே வந்திருக்குது. அதாவது இட்டுக்கு முன்னாடி பா வரலாம், இட்டுக்கு முன்னாடி சி சா சகர வரிசையில இருக்கக்கூடிய எழுத்து வரலாம், இட்டுக்கு முன்னாடி ககர வரிசையில இருக்கக்கூடிய எந்த எழுத்து வேணாலும் வரலாம். அதை தான் வந்து இப்படி கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம இட்டுக்கு பார்த்தாச்சு. அடுத்து இரு, இந்த இருக்கு பார்த்தோம்னா கற்கண்டு ஒரு எடுத்துக்காட்டு பார்த்துக்கலாம். கற்கண்டு இங்க பாருங்க, ரகரம், இந்த ரகரத்துக்கு முன்னால் கா வந்திருக்குது, அந்த எடுத்துக்காட்டை சொல்லியிருக்காங்க. இன்னொரு இடம் நீங்க இன்னும் தொல்காப்பியத்துல இன்னொரு இடங்கள் நீங்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா சில பேருக்கு எழுதும்போது இந்த இலக்கணம் தெரிஞ்சிச்சுன்னா, இந்த இலக்கண அமைப்பு தெரிஞ்சதுன்னா ஒற்றுப்பிழையெல்லாம் வராது. இப்ப பாருங்க, பயிற்சி, பயிற்சி இந்த இடங்கள்ல பயிற்சி இந்த இடத்துல இச்சு வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு சந்தேகம் ஏற்படும். இங்க இச்சு போடலாமா போடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி சொன்னா இது தப்பு, இதுதாங்க கரெக்டு. ஏன்னா தொல்காப்பியர் வந்து இந்த வல்லெழுத்து ஒற்று, அதாவது ரகரத்துக்கு பின்னால் எந்த ஒரு ஒற்றெழுத்துமே வராதுன்னு அவர் விதி வந்து வச்சிருக்கிறாரு. நம்ம பின்னாடி அதை நம்ம பார்ப்போம். இந்த மாதிரியான சூழல்ல தான் நம்ம வந்து இந்த மாதிரியான இலக்கணம் வந்து பயன்படும். நம்ம எழுதக்கூடிய, இப்ப நம்ம தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் இல்லாம வேற வேற துறை சார்ந்த மாணவர்கள் கூட ஒரு கடிதம் எழுதுறாங்க அப்படின்னா கூட இந்த மாதிரியான சந்தேகங்கள் ஏற்படாம இருக்கும். அதுக்கு முறையான பயிற்சியும் இலக்கண பயிற்சி தான் ரொம்ப ரொம்ப தேவை. அது இருந்தா இந்த மாதிரியான ஒரு சந்தேகம்லாம் வந்து வராது. அதுக்காக தான் நான் வந்து இதை எழுதி போட்டேங்க. கற்கண்டு, அதை அடுத்து பார்த்தோம்னா முயற்சி.
பாருங்க, நான் சொன்ன மாதிரியே இந்த முயற்சிக்கு பக்கத்துல இச்சு வராது. சரிங்களா? இந்த ரகரத்துக்கு பின்னால சரி முன்னால இந்த சான்ற சகர வரிசை வந்து வந்திருக்கு, இப்படி வரலான்னு சொல்றாங்க. அடுத்து கற்பு. சரிங்களா? இதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா லா லகரம், அதாவது இடையின எழுத்துக்கு சொல்றாரு. இடையின எழுத்துக்கு பார்த்தோம்னா செல்க, அதுக்கடுத்து வல்சி, செல்பவர். இங்க பாருங்க, லகரத்துக்கு அடுத்து கா வந்திருக்கு, லகரத்துக்கு அடுத்து சகர வரிசை, லகரத்துக்கு அடுத்து பகர வரிசை வந்திருக்கு. அடுத்து இல்லு, கொள்க. இந்த லகரத்துக்கு அடுத்து கா வந்திருக்கு. அதுக்கடுத்து நீல் சினை, இந்த லகரத்துக்கு அடுத்து சகர வரிசை வந்திருக்கு, கொள்பவர். பாருங்க, அப்ப டா ரா லா லா என்னும் புள்ளி முன்னர் காசாபா என்னும் மூவெழுத்து உரிய வரும். இந்த மெய் எழுத்துக்களுக்கு அடுத்து இந்த மூன்று எழுத்துக்களும் வரும் என்று விதி வைத்திருக்கிறாரு. அதுபடிதான் சொற்களோட அமைப்புகளும் நமக்கு வந்து இலக்கணத்துல இருக்குது. சரிங்களா? அதுக்கடுத்து இடையினத்திற்கு சிறப்பு விதி சொல்றாருங்க. இடையின எழுத்து சில எழுத்துக்களுக்கு சிறப்பு விதி சொல்றாரு. அது என்னன்னு பார்த்தரலாம். அடுத்த நூற்பாவுல சொல்றாரு அவற்றுள். இங்க பாருங்க, இதையும் சேர்த்துதான் புரிஞ்சுக்கணும். அவற்றுள் அப்படின்னு சொன்னா சரிங்களா? அவற்றுள் இல்ல, இது தனி நூற்பா தான். ஆனா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நூற்பாவுல அவற்றுள்னு சொல்லும்போது மேல சொல்லியிருக்கிறதும் சேர்ந்து சில இடங்களை அவரை சேர்த்து எடுத்திருப்பாரு. எப்படின்னா பாத்தீங்கன்னா லா லக்கான், லக்கான் முன்னர் யா வாவும் தோன்றும், யா வா தோன்றும் சொல்றாங்க. என்ன அப்படின்னு சொன்னா இங்க பாத்தீங்கன்னா லகரம், இந்த நம்ம இது பார்த்தோம். சரிங்களா? லகர லகரம், இதுக்கு வந்துட்டு என்ன சொன்னா கா சா பா இந்த மூன்று எழுத்தும் வரும்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாம சில எழுத்துக்கள் வந்து சொல்றாரு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன, யாவும் வாவும் தோன்றும் அப்படின்னு சொல்றாரு. இந்த ரெண்டு எகரமும் வகரமும் யாவும் வாவும் தோன்றும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா கொல் யானை, கொல் யானை வருது. அதுக்கடுத்து செல்வம். அப்ப 5 எழுத்துக்கள் வந்து லாவுக்கும் முன்னாடி தோன்றும், சேர்ந்து வரும். கா சா பா, அதாவது யா வா. இந்த 5 எழுத்துமே வந்து இந்த புள்ளி வச்ச எழுத்துக்கு முன்னாடி வரலாம் அப்படின்னு ஒரு விதியை சொல்றாரு. அதே மாதிரிதான் நம்ம லகரத்துக்கும், இந்த லகரத்துக்கும். சரிங்களா? இதுல பாத்தீங்க அப்படின்னா இதுங்க பாருங்க, நல் யாமம். நம்ம யாமம்னு சொல்லிட்டு நேரத்தை பருவ காலங்களை குறிக்கும் போது சொல்லுவோம். அடுத்து கல்வன். அதனாலதான் இப்படி எழுத்து பாருங்க, ஒரு ஒரு எழுத்துக்கு அடுத்துமே என்னென்ன எழுத்துக்கள் வரணுன்றதுக்கு விதி இருக்குது. நாம ஒரு ஏதாவது ஒரு வார்த்தையை எழுதுறோம் அப்படின்னு சொன்னோம்னா கூட இங்க வருமா வராதான்னு நம்ம ஒரு முறையான இலக்கணத்தை தெரிஞ்சிருந்தோம்னா அங்க வராதுன்றது நமக்கு மைண்ட்லயே சொல்லிக்க முடியும். இந்த லகரத்துக்கு அடுத்து வகரம் வந்திருக்கு. இங்க பாருங்க, இந்த லகரத்துக்கு அடுத்து யகரம் யா. யகரத்தோட வரிசையில எந்த எழுத்து வேணாலும் வரலாம், அதனால வந்திருக்கு. இதுதான் வந்து ஒரு பேசிக்கான இதா வந்து சொல்றாரு. அதாவது வல்லின இடையின மெய்மயக்கம் பார்த்தோம். இடையினத்திற்கு சிறப்பு விதி சொன்னாரு. அதாவது இந்த லகர லகரத்துக்கு வந்துட்டு யகரமும் வகரமும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இது சிறப்பு விதியா வந்து சொன்னாருங்க. அதுக்கடுத்து மெல்லினத்திற்குரிய சிறப்பு விதி சொல்றாரு. மெல்லினத்திற்கு அவற்றுள், அதேதான் மேல இருக்கிறதையும் சேர்த்து எடுத்துக்கணும். அவற்றுள் அப்படின்னும் போது மேல இருக்கக்கூடிய நூற்பாவுல சொன்ன சில விஷயங்கள் இது இங்கேயே வரும், பொருந்தும் என்று பொருள். அதற்கு நான் அதாவது நான் நக்கான், நக்கான் முன்னர் க ச ஞ ப மா ய வ ஏழும் உரிய. க ச ஞ ப மா ய வ ஏழும் உரிய. அதாவது மெல்லினத்திற்கு அப்படின்னு சொல்லும்போது மெல்லின எழுத்து எது எதுன்னு நம்ம தெரிஞ்சிருப்போம். ய ங ஞ ந ஞ இந்த 6 எழுத்து தான். சரிங்களா? அதனாலதான் இந்த ரெண்டு இதுக்கே எடுத்து சொல்லும்போது மெல்லினத்திற்கு சிறப்பு விதி அப்படின்னு சொல்றாங்க. இது இந்த 6ல எந்த எழுத்து வந்தாலும் மெல்லினம் தானே. அதனாலதான் இடையினம், வல்லினம், மெல்லினம் இதற்கு சிறப்பு விதி சொல்லும் போது ஏன் இப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம் இருக்கு. சரிங்களா? இங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த நாவுக்கு முன்னால சொல்றாரு வெண்கலம்.
வெண்கலம் வருது. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா வெண் சாந்து வருது. வெண் சாந்து. இதெல்லாம் இந்த எழுத்துக்கு முன்னாடி இந்தந்த எழுத்துக்கள் வரணுன்றதுக்கு தான் நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டா போட்டிருக்கேன். எந்த ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு கிடையாது. இந்த நகரத்துக்கு பின்னால ககரம் வரும்னு சொன்னாங்க, அதனாலதான் வெண்கலம் அப்படின்னு வந்திருக்கு. வெண் சாந்து. இப்படி இந்த 7 எழுத்துக்குமே வந்து எடுத்துக்காட்டு நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். சரிங்களா? அவ்வளோ விஷயங்கள் வந்து இதுல புரிஞ்சிருக்கு. நம்ம இப்போ இந்த நகரத்துக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 4 ஏராளமான எடுத்துக்காட்டு சொல்லலாம். 4 நன்செய். அடுத்து மெஞ்ஞான், அன்பு. இது வந்து பகரம் வரும்னு சொன்னதுக்கு எடுத்துக்காட்டு. மென்மை. இப்படிதான் வார்த்தைகள் வருது. சரிங்களா? இந்த 7 எழுத்தும் இந்த நகரத்துக்கு முன்னாடியும் இந்த நகரத்துக்கு முன்னாடியும் வரும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்களா? அவ்வளவுதான் இதுல வந்துட்டு வேற எதுவும் பெரிய கடினம்லாம் எதுவுமே கிடையாது. இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம புரிதல் தாங்க ரொம்ப அவசியமான ஒண்ணு. அதுக்கடுத்து மெல் இடை எழுத்துக்களுக்கு சிறப்பு விதி சொல்றாருங்க. மெல் இடை எழுத்துக்களுக்கு சிறப்பு விதி என்னன்னா ஞ ஞ ஞ ந மா வா என்னும் புள்ளி முன்னர், என்னும் புள்ளி முன்னர் எக்கான் நிற்றல் மெய் பெற்றன்று. எக்கான் நிற்றல், இந்த எகரம் வந்து நிற்கும், அதுதான் எக்கான் நிற்றல். இதுல ஒரு ஒரு வார்த்தைக்குமே ஆழமான அர்த்தம் இருக்குது. நம்ம அதை புரிஞ்சுதான் நம்ம படிக்கணும். எக்கான் நிற்றல் மெய் பெற்றன்றே, மெய்யெழுத்து வரும், மெய் பெற்றது அப்படின்னு சொல்றோம்ல, அதை மெய் பெற்றன்றே இப்படி கொடுத்துருக்குறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப பாருங்க, இதுக்கு நிறைய எடுத்துக்காட்டு வந்து சொல்ல முடியும். உரிஞ் யாது, யா வந்துருச்சா? அடுத்து பொருஞாது. இதெல்லாம் இந்த வார்த்தையெல்லாம் கேள்விப்படாத மாதிரி இருக்கு. இதெல்லாம் வழக்கு இழந்து விட்ட சொற்கள். முன்னாடி இருந்தது, இப்போ அதை பயன்படுத்துறது இல்லை, பயன்பாட்டுல இல்லை. அந்த மாதிரியான சொற்கள் வந்து இளம்பூரணரோ நச்சினார்க்கினியரோ சேனாவரையரோ வந்து அவங்களோட உரைகள்ல பயன்படுத்தியிருப்பாங்க. அப்படிதான் நமக்கு வந்து எடுத்துக்காட்டா இது மாதிரி எளிய உரைகள்ல எல்லாம் வந்து நமக்கு இப்ப இருக்கக்கூடிய உரையாசிரியர்கள் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. நம்ம உரையாசிரியர்கள்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருக்குறோம். அதை நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். அவங்கள சில விஷயங்கள்லாம் அதில் நான் சொல்லியிருப்பேன். பொருஞாது, திரும் யாது, இதுதான் பிற்கால சொற்கள்ல மருவி வரக்கூடிய வார்த்தைகளா அமையுது. தெவ்யாது, அதெல்லாம் ஆய்வு பண்றவங்களுக்கு இது இன்னும் கொஞ்சம் கூட விளக்கமா புரியுங்க. சரிங்களா? பார்த்தீங்கன்னா உறிஞ்சாது, இந்த எஞ்சுக்கு அடுத்து யா வந்திருக்கு, அடுத்து நகரத்துக்கு அடுத்து யா வந்திருக்கு. இங்க பாருங்க, மகரத்துக்கு அடுத்து யா, வகரத்துக்கு அடுத்து யா வந்திருக்கு. சரியா? வகரமை மகரமைக்கு அடுத்து இதுதான் உங்களுக்கு எடுத்து வந்து சொன்னேன். மெல் இடை எழுத்துக்களுக்கு சிறப்பு விதி. இந்த 4 எழுத்தும் வந்தால் எக்கான் யா வந்து கண்டிப்பா எகரம் எழுத்துக்கள் வந்து தோன்றும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மகர மெய்க்கு சிறப்பு விதி சொல்றாரு. மக்கான் புள்ளி முன் வவ்வும் தோன்றும். அதாவது மக்கான் புள்ளி முன் வவ்வும் தோன்றும் அப்படின்னு சொன்னா, நீங்க இங்க இன்னொரு இடத்துல நான் உட்பெரும் புள்ளி உருவாகுமே அப்படின்னு சொன்னேன். அது உள்ள புள்ளி வச்சா அதுக்கு கால் மாத்திரையும், ஒரு ஒற்றுமை மகரமா வந்துச்சுன்னா அரை மாதிரியாகவும் ஒலிக்கக்கூடிய ஒரு இடங்கள்லாம் நான் வந்து சொன்னேன். அதே மாதிரி மக்கான் புள்ளி முன் வவ்வும் தோன்றும். இந்த மகரம் இந்த புள்ளிக்கு முன்னாடி வகரம் தோன்றும். அப்படி என்ன எழுத்து இருக்கு அப்படின்னு சொன்னா புணர்தல்ல வருது. பாத்தீங்கன்னா 2 எழுத்துக்கள் வலம் வருதல். இது ஒரே சென்டென்ஸ் தான், ஆனா 2 சொற்கள் சேர்ந்த ஒரு வார்த்தை. அப்போ இங்க பாருங்க, வளம் கூட்டல் வருதல். அப்ப இங்க மகரம் வந்ததுக்கு அப்புறம் இதுக்கு முன்னாடி வகரம் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வரும் வண்ணக்கண், வரும் வண்ணக்கண். இங்க நீங்க இன்னொரு விஷயம் புரிஞ்சுங்கன்னா தெரியும், இந்த இடங்கள்ல தான் கால் மாத்திரை, கால் மாத்திரை. சரிங்களா? ஆனா ஒரு சொல்ல வந்து வேற விதங்கள்ல பார்க்கும்போது இப்ப மரம் இந்த இடத்துல அரை மாத்திரை தான் ஒலிக்கும். இங்க நான் வந்து உங்களுக்கு சொன்னேன், தனிமொழி நிலை நிற்கும் போது போலும் போன். இங்க பாருங்க, இந்த இடத்துல ஒலிக்கும் போது மகர எழுத்துக்குரிய அந்த மெய்யெழுத்துக்குரிய அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையாக இருக்கும். போன் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதாவது இன்னும் கொஞ்சம் குறுகி ஒலிக்குது, அதை தான் சொல்றாங்க. சரிங்களா? போலும் அப்படின்னும் போது கரெக்டா அந்த அரை மெய் அதற்கான ஒலி அளவு ஒலிக்குது. அதுக்காக தான் உங்களுக்கு இந்த டிஃப்ரென்ஸ்க்காக எழுதி போட்டேன். சரிங்களா? வரும் வண்ணக்கண், வலம் வருதல், இந்த இடங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா கால் மாத்திரையா தான் இந்த மகரம் வந்து ஒலிக்குது. சரிங்களா? அதுக்கடுத்து இடையின எழுத்துக்களுக்குரிய சிறப்பு விதியை வந்து சொல்றாருங்க.
இப்போ வல்லெழுத்து இடை எழுத்துக்கும் சொன்னாரு, இடை எழுத்துக்கு தனியாகவும் சில எழுத்துகளுக்கு வந்து சொல்றாருங்க. இப்போ எதுக்கெல்லாம் இப்போ ஒரு கேள்வி கேட்கலாம், எந்தெந்த எழுத்துக்கெல்லாம் வந்து சிறப்பு விதி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வந்து அமையலாம். அதனாலதான் இந்த சிறப்பு விதிகள்லாம் என்னென்ன பேசுறாரோ அதெல்லாம் உங்களுக்கு சொல்றேன். ஒவ்வொரு நூற்பாருமே ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் நான் எதையுமே விடாம நான் உங்களுக்கு வந்து சொல்லிட்டு போறேன். ஒரே ஒரு முறை நீங்க பாத்தீங்கன்னாலும் அவ்வளவு தெளிவா இருக்கணும். அதுக்காக அடுத்து இப்ப இடையின எழுத்துக்களுக்குரிய சிறப்பு விதி பார்க்கலாம். யா ரா ழ என்னும் புள்ளி முன்னர் முதலாக எழுத்து ஞகரமோடு தோன்றும். முதலாக எழுத்து நகரமோடு தோன்றும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த யா இர் இழ் இந்த மெய்யெழுத்துக்களை அடுத்து மொழிக்கு முதலில் வருகின்ற 9 மெய்யெழுத்துக்களும் வரும்னு சொல்றாங்க. மொழிக்கு முதல்ல இந்தந்த எழுத்துக்கள் தான் வரும். இப்ப இந்த நகரம் வந்து மொழிக்கு முதல்ல வரும். ஆனா சில எழுத்துக்கள் வந்து மொழிக்கு முதல்ல வராது. எது இது இதெல்லாம் மொழிக்கு முதல்ல வராது. அதே மாதிரி புள்ளி வச்ச எழுத்து மொழிக்கு முதல்ல வராது. இதுக்கு ஒரு சிறப்பு விதி இருக்கு. பின்னாடி அது வந்து சொல்லுவார், மொழிக்கு முதல்ல இதெல்லாம் வரும், மொழிக்கு இடையில இதெல்லாம் வரும், மொழிக்கு கடைசியில இறுதியில வரக்கூடிய எழுத்தெல்லாம் எது, அதெல்லாம் தனி விதிகள். அதெல்லாம் நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். அது வந்து மொழிக்கு முதல்ல வரக்கூடிய ஒரு எழுத்தை வந்துட்டு இது வந்து அவங்க சொல்றாங்க. சரிங்களா? வரக்குன்றிய 9 மெய்யெழுத்துக்களும் வரும், அவற்றுடன் மொழிக்கு முதலில் வராத ஞகரமும் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த நகரம் வந்து மொழிக்கு முதல்ல வராதுன்றாரு. இந்த எழுத்து மொழிக்கு முதல்ல வராது, ஆனாலும் இந்த எழுத்துக்களுக்கு முன்னாடி இது வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து விளக்கம் சொல்றாருங்க. எப்படி அப்படின்னு சொன்னா, மொழிக்கு முதல்ல வரக்கூடிய எழுத்து அப்படின்னு சொல்லி முதல்ல பாருங்க. க ச த ப ஞ ந ம ய வ. இதுலலாம் நீங்க மொழிக்கு முதல்ல வருது அப்படின்னா ஒரு சொல்லோட ஃபர்ஸ்ட் லெட்டர் இதுதான், இப்படித்தான் அமையணும்னு ஒரு விதி இருக்குது. அதை தான் அந்த சொல்லோட ஃபர்ஸ்ட் லெட்டர் தான் இத்தனை எழுத்துக்கள் வரும்னு சொல்றாரு. ஆனா நகரம் வராது. சரிங்களா? அதைத்தான் அவர் சொல்றாரு. ஆனா வராது. இதை வந்து எப்படி அப்படின்னா, இப்ப நம்ம வந்து வேற்றுநிலை மெய்மயக்கத்துல தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த மெய்க்கு அடுத்து இந்த எழுத்து வரணும், இந்த எழுத்து வரக்கூடாது அப்படின்னு. அதாவது இது வரும் அப்படிங்கிறதுக்கு மட்டும் தான் இப்ப சொல்லிட்டு இருக்கோம். இப்ப யா ரா ழா இந்த எழுத்துக்கு முன்னாடி நகரம் வரும்னு சொல்றாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். ஆய்க. சரிங்களா? அடுத்து காய்ச்சினம்.
பாருங்க. அடுத்து தாய் பலி, தாய் பலி இப்படிலாம் வருது. நெக்ஸ்ட் இரு கார்காலம், கார்காலம். சரிங்களா? கூர்சில், கூர்சில், கூர்தல், சார்பு, வேர் ஞான்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டா நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம்னா இந்த நகரத்தோட இந்த யா ரா ழா இந்த மூன்றுமே நகரமோடு சேர்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இங்க பாருங்க, விழுங்கணம் இப்படி ஒரு எழுத்து இருக்கு. அதுக்கடுத்து வேங்கணம், வேங்கணம், இதை தான் அவங்க சொல்றாங்க. இது வந்து மொழிக்கு முதல்ல வராது, ஆனா இந்த இடங்களுக்கு மட்டும் முதலாக எழுத்தாகிய நகரமோடு தோன்றும் அதுன்னு சொன்னாங்க. இது முதல் எழுத்தா வராது, அதுதான் முதலாக எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. அந்த எழுத்துக்களோட யா ரா ழ என்னும் எழுத்து முன்னர் நகரமும் தோன்றும். இந்த 6 9 எழுத்துக்களும் கூட இதுவும் சேர்ந்து வரும் என்றதுக்கான விதிதான் இந்த வந்து சொல்றாங்க. அடுத்து உடல்நிலை மெய்மயக்கத்துக்கு எந்தெந்த எழுத்துக்கள் வராது அப்படின்னு சொல்லி ஒரு விதியை சொல்றாரு. நம்ம வந்து முன்னாடி பார்த்தது வந்து வேற்றுநிலை மெய்மயக்கம், அதுக்கு சிறப்பு விதிகள், இடையின எழுத்துக்கு, அதாவது வல்லின இடையின எழுத்துக்களுக்கான மெய்மயக்கம் பார்த்தோம், அதுக்கு சிறப்பு விதிகள் எல்லாம் பார்த்தோம். இப்போ உடல்நிலை மெய்மயக்கத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன எழுத்துக்கள் வராதுன்னு குறிப்பிட்டு சொல்றாருங்க. மெய்நிலை சுட்டின், அதாவது பாருங்க, மெய்நிலை சுட்டின் எல்லா எழுத்தும், எல்லா எழுத்தும் தம்முன் தாம் வருவும், தம்முன் தாம் வருவும் ரா ழ அலங்கடையே. என்ன சொல்றாங்கன்னா, அதாவது எல்லா எழுத்துக்களோடையும் மெய் மயங்கும். மெய் இப்போ வந்து கப்பல், பட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓரொரு எழுத்தும் பார்த்தோம்னா எல்லா எழுத்துக்களோடையும் மயங்கி வரும். தன்னோட, அதாவது இத்துன்னா இன்னொரு இத்தும் சேர்ந்து ஒரு எழுத்து உருவாகும். தாத்தா அப்படின்னு சொல்றோம். இப்போ தாத்தா. சரிங்களா? இதுல இப்போ நம்ம வேற சில இப்ப பாப்பான்னு பார்க்கலாம். பாப்பா இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சில இடங்கள்ல வந்து மெய் மயங்கி வரும். இதே இத்து தான் இப்போதான் இங்கேயும் உள்ளே இருக்கு, இதே இத்து தான் இங்கேயும் இருக்கு. ஆனா சில எழுத்துக்கள் வந்து இது மாதிரி மயங்கி வராது அப்படின்னு சொல்றாங்க. அது எதெல்லாம் அப்படின்னா இந்த ராவும் ழாவும் மட்டும் உடல்நிலை மெய்மயக்கமாக மயங்கி வராது. இப்போ கார்காலம் பாருங்க, வேற எழுத்துக்களோட தான் இது வருது. சரிங்களா? இப்போ நீங்க வேற ஏதாவது எழுத்துக்கள் நீங்க கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா கூட இருக்காது. ஏன்னா அவர் விதி வந்து இப்படிதான் இருக்கு. அப்போ ஒரு கேள்வி கேட்கலாம் இதை வச்சுக்கிட்டு, எப்படி சொல்லலாம் அப்படின்னா உடல்நிலை மெய்மயக்கத்தில் உடன் வராத எழுத்துக்கள் எவை அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கலாம். அப்போ ராவும் ழாவும் தெரிஞ்சிருக்கணும். அதுதான் ஆப்ஷன்ல வருதுன்னு நம்ம அடிக்கலாம். அங்க நம்ம வந்து குழம்பிடக்கூடாது. தெளிவா இருந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம கண்டிப்பா ஆன்சர் பண்ண முடியும். அதுதான் வந்து சொல்றாங்க, மெய்நிலை சுட்டின் எல்லா எழுத்தும் தம்முன் தாம், கா வரும், தா வரும், பா வரும், மா வரும், ரா யா வரும், ரா கூட வரும், கற்றல், இங்க பாருங்க கற்றல், அதுக்கடுத்து இந்த நகரமும் வரும், எல்லாமே வரும். ஆனா இந்த ரெண்டு எழுத்து மட்டும் வராது. அததான் ராழா அலங்கடையே. தம்முன் தாம் எல்லாமே வரும், எல்லா எழுத்துக்குமே உடல்நிலை மெய்மயக்கமா வரும். ஆனா இந்த ரெண்டும் வராதுன்னு சொல்றாருங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா சுட்டெழுத்துக்கள் வந்து பேசுறாருங்க. சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது மூன்றே எழுத்தை தான் குறிப்பிட்டு போறாரு. அது ஒண்ணும் இல்லை, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆ இ உ. சரிங்களா? ஆ இ உ என்னன்னா ஒரு தூரமா இருக்கக்கூடிய ஒரு பொருளை சுட்டி காட்டுவதற்கு அங்கே என்று சொல்றோம். இப்போ அருகில் இருப்பதை சுட்டி காட்டுவதற்கு இங்கே என்று பயன்படுத்துகிறோம். அப்போ ஊ எங்கிருந்து வந்ததுன்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். ஊ என்பது அங்கே இங்கே என்று சொல்கிறேன் இல்லையா, இதுக்கு இடைப்பட்ட இடங்கள்ல சொல்றதுதான் உங்கே அப்படின்னு. அதாவது அங்கனம் இங்கனம் உங்கணம் அப்படின்னு இருந்தது. இது எப்பன்னா தொல்காப்பியர் காலத்துல. ஆனா இந்த உங்கணம் அப்படிங்கிறது வந்துட்டு வழக்கு இழந்து விட்ட சொற்கள், இடையில இந்த ரெண்டுத்துக்கும் இடையில இருக்கிறது. இப்படி அவ்வளவு தூரம் இல்லைங்க, அதுக்கும் கொஞ்சம் முன்னாடி அப்படின்னு நம்ம இன்னைக்கு வந்து பயன்படுத்துறோம். ஆனா அந்த காலகட்டத்துல உங்கணம் அப்படின்னு பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதுதான் ஆ இ உ மூன்றும் சுட்டெழுத்து அப்படின்னு சொல்றாருங்க. சரியா? அதுக்கடுத்து வந்து வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆ ஏ ஓ, அடுத்து அவ்வளவுதாங்க. இந்த மூன்று எழுத்துக்களையும் வந்து நம்ம சொல்லலாம். ஆ ஏ ஓ அம்மூன்றும் வினா அப்படின்னு சொல்றாரு. எப்படின்னா ஒரு சொல்லோட கடைசியில பாத்தீங்கன்னா அந்த எழுத்து வந்து அமையும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஆ அவனா, இது ஒரு கேள்வி.
அதனாலதான் வினா கேள்வி எழுப்புற மாதிரி அவனா செய்தான் அப்படின்னு சொல்றோம்ல, அங்க பாருங்க இங்க கேள்வி எழுப்புது, யார் செய்தாங்கன்னா அவனா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் வருது. அதுக்கடுத்து அங்க பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மெய்தானே, நீ சொல்வது மெய்தானே, இங்கேயும் வினா அடிப்படையில தான் மெய்தானே மெய்தானே, இங்கேயும் ஏ வந்து வருது. சரிங்களா? வருவானோ வருவானோ, இங்க ஓ வருது. அதனாலதான் ஆ ஏ ஓ என்று மூன்றும் சொல்லக்கூடியது வினா எழுத்துக்கள் என்று அவர் வந்து சொல்றாருங்க. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இசையில் எழுத்துக்கள் அளவு நீண்டொழித்தல், அளவிறந்து உயிர்த்தலும் ஒற்றிசை நீடலும் உளையென மொழிவ இசையோடு சிவனிய நரம்பின் மறைய என்பனார் புலவர் அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா ஒரு உயிரெழுத்து வந்துட்டு தனக்குரிய மாத்திரை அளவு அப்படின்னு சொல்லும்போது என்னன்னா ஒரு மாத்திரை தான் வந்து நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஆனா அது சில இடங்கள்ல வந்துட்டு தன்னுடைய மாத்திரையோட அளவை விட நீண்டு ஒலிக்கும். அததான் அவர் வந்து அளவிறந்து உயிர்த்தலும் ஒற்றிசை நீடலும், அதாவது உயிரளபடை அப்படின்னா உயிரெழுத்து தன்னுடைய அளவுல இருந்து உயிரெழுத்துக்கு ஒரு மாத்திரை தான், அதை விட நீண்டு ஒலித்தல், அதுதான் உயிரளபடை அப்படின்னு சொல்றோம். ஒற்றிசை நீடலும், ஒற்றெழுத்தும் நீண்டு போகும் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் தன்னுடைய அளவிலிருந்து நீண்டு ஒலிக்குது. சரிங்களா? குறுகி ஒலிக்கல, நீண்டு ஒலிக்குது. அதனாலதான் இங்க வந்து அளவு நீண்டு ஒலித்தல்னு சொல்றாங்க. உலையென மொழிவ இசையோடு சிவனிய நரம்பின் மறைய என்பனார் புலவர். அதாவது அது எந்த இடங்கள்லாம் வந்து வரும் அப்படின்னு சொன்னா, ஒரு வெண்பா ஒரு பாட்டு நம்ம பயன்படுத்துறோம்னா அந்த வெண்பா சொல்லும் போது அந்த இடங்கள்ல ஓசை இசையை வந்து கூட்டுறதுக்காக அந்த இடங்கள்ல இந்த எழுத்துக்கள் வந்து நீண்டு ஒலிக்கலாம், தவறில்லை அப்படின்னு சொல்றாருங்க. அப்ப இவ்வளவு விஷயம் வந்து இன்னைக்கு நம்ம வந்து எழுத்ததிகாரத்துல நூன்மரபு வந்து பார்த்துருக்குறோம். இவ்வளவு விஷயம் இருக்கு. நூன்மரபு முடிச்சிட்டோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் மொழி மரபு தொடர்ச்சியா பார்க்கலாம். நன்றி, வணக்கம் தோழர்களே.